எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பெரியபாளையம் அடுத்த வடமதுரையில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார் ஒன்றிய செயலாளர் பி.ஜே. மூர்த்தி. மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு நாள் தமிழகம் முழுவதும் திமுகவினர் அனுசரித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பெரியபாளையம் அடுத்த வடமதுரை அரசு தொடக்கப்பள்ளி அருகே உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி.ஜே. மூர்த்தி தலைமையில் கட்சி நிர்வாகிகளுடன் பேரணியாக வந்து அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அருகில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். இதில் மாவட்ட நிர்வாகிகள் வி.பி. ரவிக்குமார், ஏனம்பாக்கம் சம்பத், வழக்கறிஞர்கள் சீனிவாசன், முனுசாமி, ஜெயலலிதா சசிதரன், விஜய் பிரசாத், சந்திரசேகர், முகமது மொய்தீன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் வடமதுரை அப்புன், பெரியபாளையம் ஐ. ராஜா, உமாபதி, சுந்தர் ஏழுமலை, லோகேஷ், பாக்யலட்சுமி ரமேஷ் ஆகியோர் உட்பட பலர் உடனிருந்தனர்.
வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தந்தை பெரியாரும், தந்தை பெரியாரும், தந்தை பெரியாரும், தந்தை பெரியாரும், பேரறிஞர் அண்ணாவும், பேரறிஞர் அண்ணாவும், பேரறிஞர் அண்ணாவும், பேரறிஞர் அண்ணாவும்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
பெரியாரின் புகழ்! பெரியாரின் புகழ்! பெரியாரின் புகழ்!
Yeah.